அவர் சங்கத்தமிழ் படைத்தார், இலக்கியவாதிகள் வியந்து பார்க்கிறார்கள். குறளோவியம் படைத்தார், எண்ணற்ற பல எழுத்தாளர்கள் இப்படியா என்று வியந்து பார்க்கிறார். வள்ளுவர் கோட்டம் அமைத்தார், வானுயர வள்ளுவருக்கு சிலை எழுப்பினார். வரலாற்றியல் வல்லுநர்கள் பலரும் அவரை வியப்பாக பார்க்கிறார்கள். எத்தனையோ பேர் வந்தார்கள் போனார்கள். விவேகானந்தர் அங்கே அமர்ந்தார், அதனால் அது விவேகானந்தர் பாறை, எனவே அவருக்கு விவேகானந்தர் இல்லம் என்றெல்லாம் கட்டி இங்கே அகில இந்திய அரசியலை ஆன்மீகம் என்கிற பெயரால் சனாதன அரசியலை கட்டமைக்க முயன்ற நிலையிலே விவேகானந்தர் இல்லத்தை கை வைக்க வேண்டாம், அதை சீண்ட வேண்டாம், அதை தொட வேண்டாம். நீ விவேகானந்தர் இல்லத்தை அமைத்தால் நான் வானுயர வள்ளுவருக்கு சிலை எழுப்புவேன். இப்போது ஒரு கோட்டுக்கு பக்கத்திலே பெரிய கோடு போட்டால் பழைய கோடு சின்ன கோடாகிவிடும் என்பதை போல விவேகானந்தர் இல்லத்தை அவர் சீண்டவில்லை, தொடவில்லை. உன் அரசியலை நான் தகர்க்கவில்லை, ஆனால் என் அரசியல் அதை தகர்க்கும் என்று வானுயர வள்ளுவனுக்கு சிலை எழுப்பி வரலாற்றை படைத்தார்.